Welcome to Thriller Channel.
Thirler story. நிழல். ஒரு நகரில் இரவு பதினொன்று மணிக்கு மழை புழுதிக்காட்டாக கொட்டிக் கொண்டிருந்தது. நகரின் புறநகர் பகுதியில் இருக்கும் பழைய குடியிருப்பு தெருக்கள் தெருவிளக்குகள் மங்கலாக ஒளி வீசின. அந்த தெருவில் உள்ள புளூ ஹெவன் என்ற குடியிருப்பில் வசிக்கும் கார்த்திக் இரவு வேலை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். அவன் ஒரு பத்திரிகை அலுவலகத்தில் கிரைம் ரிப்போர்ட்டராக வேலை செய்தான். போலீஸ் சம்பவங்கள், மர்ம கொலைகள், காணாமல் போனவர்கள் அவனுக்கு தினமும் ஒரு புதிர். இன்று இரவு அவன் மிகவும் சோர்வாக இருந்தான். பைக்கை நிறுத்தி கதவை திறக்க முயன்றபோது மேல் மாடியில் ஏதோ ஒரு உருவம் மெதுவாக நின்று பார்ப்பது போல் இருந்தது. இருட்டில் அந்த முகம் தெளிவாக தெரியவில்லை. அப்பா நின்று இருப்பார் என நினைத்து கார்த்திக் உள்ளே சென்றான். அடுத்த நாள் காலை அவன் கதவுக்கு முன் ஒரு கவரு. அதில் எதுவும் எழுதப்படவில்லை, முகவரி கூட இல்லை. கவரை திறந்தபோது உள்ளே ஒரு புகைப்படம், கார்த்திக் தூங்கிக் கொண்டிருக்கும் படம். யார் எடுத்து இருக்காங்க, எப்படி என் வீட்டுக்குள் வந்தாங்க? கார்த்திக்கின் மனதில் அச்சம் எழுந்தது. அவன் தனது நண்பனும் போலீஸ் இன்ஸ்பெக்டருமான பிரவீனை அழைத்தான். பரவீன் புகைப்படத்தை பார்த்து சிரித்தான். இது யாரோ உன்னை மிரட்டுற மாதிரி இருக்குது. இருந்தாலும் நீ வீட்டின் லாக்கை சரிபார். கார்த்திக் கதவின் பூட்டு முற்றிலும் சீராக இருப்பதை கவனித்தான். மூன்று நாட்கள் கழித்து கார்த்திக் இரவு வீட்டில் தனியாக இருந்தான். மின்சாரம் திடீரென போய்விட்டது. ஜன்னல் வழியாக மழை காற்று அடித்தது. திடீரென அவன் மொபைல் மணி அடித்தது. அந்த மொபைல் எண் அறியப்படாத எண். அதில் பேசிய குரல், நீ எதையோ ஆராயுரே, அது உனக்கு நல்லது இல்ல, நிறுத்து என்றது. யார் நீ, என்ன பற்றி பேசுற என்று கார்த்திக் கேட்டான். அந்த பக்கம் குரல் சிரித்தது. டூட் டூட். அடுத்த நாள் கார்த்திக் தனது அலுவலகத்தில் இருந்தான். அவனுக்கு ஒரு ரகசிய கோப்பை பற்றிய தகவல் வந்தது. மூன்று மாதங்களுக்கு முன் நடந்த ராயபுரம் கொலை வழக்கு இன்னும் தீர்க்கப்படவில்லை. ஆனால் சில முக்கிய ஆவணங்கள் போலீசிலிருந்து காணாமல் போயிருக்கின்றன. கார்த்திக்கின் உள்ளுணர்வு சொன்னது, நேற்று இரவு வந்த அச்சுறுத்தலும் இந்த வழக்கும் சம்பந்தப்பட்டவை. அவன் ராயபுரம் சம்பவம் நடந்த வீடு சென்றான். அந்த வீடு தற்போது பூட்டப்பட்டிருந்தது. கதவு அருகே மண்ணில் புதிய கால் தடங்கள் இருந்தன.
அவன் அதை புகைப்படம் எடுத்துக்கொண்டான். இரவு ஒன்பது மணி மணிக்கு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த கார்த்திக் திடீரென யாரோ பின்தொடர்வதை உணர்ந்தான். கண்ணாடியில் பார்த்தபோது கருப்பு உடை போட்ட ஒருவர் பைக்கை தொடர்ந்து வந்தார். அவன் சாலையை விட்டு பக்க வழியில் சென்றான். அந்த நபரும் அதேபடி பின்தொடர்ந்தார். இறுதியில் கார்த்திக் வேகமாக ஓடி ஒரு பழைய கிடங்குக்குள் நுழைந்தான். அந்த நபர் மெதுவாக வந்தார். முகம் தெரியவில்லை. கையில் ஏதோ ஒன்று, அது ஒரு பெரிய கத்தி. யார் நீ என்று கார்த்திக் கத்தினான். அந்த நபர் ஓடிவிட்டார். கார்த்திக் பின்தொடர்ந்தான். வெளியே வந்தபோது தெருவில் யாரும் இல்லை. அடுத்த நாள் காலை பர்வீன் போலீசில் இருந்து வந்தார். கார்த்திக், உன்னை தாக்க வந்தவர் ராயபுரம் வழக்கின் முக்கிய சாட்சியாளரை கொன்றவராக தான் இருக்க முடியும். ஆனா ஆதாரம் இல்ல. கார்த்திக் யோசித்தான். என்னிடம் ஒரு ஆதாரம் இருக்கு. நேற்றிரவு கிடங்கில் அவன் காலணி தடங்கள் இருந்தன. அவன் எடுத்த புகைப்படங்களை பார்த்த பர்வீன் ஆச்சரியப்பட்டாள். இது போலீசில் வேலை செய்யும் ஒருவரின் ஸ்டாண்டர்ட் ஷூ. இரவு பதினொன்று மணிக்கு கார்த்திக் வீட்டில் இருந்தபோது மீண்டும் அந்த அறியப்படாத எண்ணிலிருந்து போன் வந்ததையோ அதில் ஒலித்த குரல், உன் நேரம் முடிஞ்சிருச்சு என்றது. அந்த நேரத்தில் கதவு மணி அடித்தது. கார்த்திக் மெதுவாக கதவைத் திறந்தான். வெளியே யாரும் இல்லை. ஆனால் தரையில் ஒரு காகிதம். அதில், நாளை காலை ஆறு மணிக்கு பழைய துறைமுக கிடங்குக்கு வா, இல்லையெனில் உன் ரகசியம் உலகத்திற்கு தெரியும் என எழுதப்பட்டு இருந்தது. அடுத்த நாள் துறைமுக கிடங்கிற்கு கார்த்திக் எச்சரிக்கையுடன் சென்றான். கிடங்கின் உள்ளே இருள். திடீரென ஒரு விளக்கு ஒளிர்ந்தது. அங்கே நின்றவர் பர்வீன். அவளை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான் கார்த்திக். பர்வீன், நீங்க தானா? பர்வீன் சிரித்தான். ஆம் கார்த்திக், நீ ராயபுரம் வழக்கு பற்றி அதிகம் தெரிந்து விட்டாய். அந்த வழக்கில் நான் சம்பந்தப்பட்டவள். நீயும் என் அடுத்த இலக்கு. கார்த்திக் பின் செல்வதற்கு முன் கதவு மூடப்பட்டது. பர்வீன் கத்தியை எடுத்தாள். அந்த நேரத்தில் பின்புறம் இருந்து போலீசார் புகுந்தனர். ஒரு குரல், கார்த்திக், நாங்கள் எல்லாம் உன் பக்கம்தான் என்றது அந்த குரல். இது கார்த்திக் திட்டமிட்டு செய்த போலியான குரல். நேற்று இரவே அவன் மற்றொரு உயரதிகாரி போலீசிடம் எல்லாவற்றையும் தெரிவித்திருந்தான். பிறகு போலீசால் பர்வீன் கைது செய்யப்பட்டாள்.